அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்லூபுல் இல்மி, அல் உஸ்லூபுல் இல்மி அதாவது அறிவு சார்ந்த போக்கு என்று பலாகாவில் அதனை எந்த முறையில் வகுத்து கொள்ள வேண்டும், அதற்கு என்ன தேவை என்கிறத நாங்கள் சென்ற பாடத்தில் ஓரளவு பார்த்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய அடுத்த பகுதியிலே சொல்லுறாங்க, இந்த உஸ்லூபுல் இல்மிக்கு மிகவும் அவசியமானது தான் அல்ஃபால்கள், அதாவது சொற்கள் மிகவும் தெளிவாக துல்லியமாக இருக்க வேண்டும். அதனுடைய கருத்து எந்த விதமான குழப்படிகளும் இல்லாமல் இருக்க வேண்டும். குழப்படி இல்லாமல் கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். மேலும் இந்த அல்ஃபால்கள் என்ற வார்த்தைகள் இலகுவான முறையிலையும் தெளிவான முறையிலையும் கோர்வை செய்யப்பட வேண்டும். உதாரணம் சொல்றாங்க, ஒரு துணி, அதாவது பட்டு துணி, அதனை தொட்டால் எந்த அளவுக்கு கைக்கு இதமாக இருக்குமோ, இதனை நாங்கள் பட்டு துணி என்று சொல்லுவோமோ, அதே போன்று நாங்கள் எந்த கருத்தை முன்வைக்கிறோமோ அது தெளிவாக இருக்க வேண்டும். சிந்தனைக்கு வேறு வேறு குழப்பங்களுக்கு அந்த கூறப்பட்ட விடயங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. அதாவது ஒன்றை கூற வேறொன்று விளங்கக்கூடிய நிலைமையில இந்த துறையை உஸ்லூபுல் இல்மியை பாவிக்கக்கூடாது. மேலும் வேறு விளக்கங்கள் எடுக்கக்கூடிய விதத்தில் பல விதிமுறைகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும் இருக்கக்கூடாது. எது நாடப்பட்டு கூறப்படுகின்றதோ அந்த கருத்து துல்லியமாக விளங்கக்கூடியதாக இருக்கணும். இந்த அல் உஸ்லூபுல் இல்மிக்கு அவசியமான மற்றும் ஒரு விடயம்தான் சில நகல்களை விட்டும், அதாவது டூப்ளிகேட்டுகள், அதற்கு மஜாஸ் என்று சொல்லப்படும், அவைகளை விட்டும் இந்த உஸ்லூபுல் இல்மி உடைய போக்கு தூரமாக இருக்க வேண்டும். அதாவது அதிலே நகல்கள் இருக்கக்கூடாது. எது சொல்லப்படுகிறதோ அதனை தெளிவாக சொல்லிவிட்டால் அது தான் என்ற கருத்தை நாங்கள் நாடிக்கொள்வதற்கு முடியுமாக இருக்க வேண்டும். அத்துடனே இந்த பலாகாவில் இருக்கிறது அல் பதி என்ற ஒரு பகுதி. அப்படியான முஹஸ்ஸினாத்துல் பதி, பதியுடைய சில அலங்காரங்கள் இந்த உஸ்லூபுல் இல்மியிலே வரக்கூடாது. என்றாலும் சில சந்தர்ப்பங்களில் சிறிதாக வரும், அது தவிர்க்க முடியாது, அதனை ஏற்றுக்கொள்ளப்படும், மன்னிக்கப்படும். ஆனாலும் இந்த அல் பதி என்ற அந்த வகையில் எந்த விதமான அடிப்படைகளையும் அதனுடைய கூறுகள், அதனுடைய மபாதிக்கள், அதற்குண்டான சில ஒப்பனன்ஸ், அதாவது கூறுகள் அங்கே இருக்கக்கூடாது.
அந்த பதி உடைய சில சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது, அதுவும் இந்த உஸ்லூபுல் இல்மிலே வரக்கூடாது. இந்த உஸ்லூபுல் இல்மில சில சந்தர்ப்பங்களில் ஒப்புவமை காட்டி சில விடயங்கள் வரும். அந்த உவமைகள் உதாரணங்கள் கூறப்படுறது சீரான முறையில் விளங்க வேண்டும் என்பதற்காக, நல்ல முறையில் அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அவைகள் இந்த உஸ்லூபுல் இல்மில வந்ததற்கு பிரச்சனை இல்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்கிறார்கள். இப்படியான உஸ்லூபுல் இல்மில வரக்கூடிய உதாரண ரீதியான தெளிவுகளை உங்களுக்கு கூற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதிகமான இந்த பாட புத்தகங்கள் இப்படியான போக்குகளைத்தான் உள்ளடக்கி இருக்கிறது. எனவே இன்றைய பாடத்தில் உங்களுக்கு எதனை கூற வேண்டுமோ அதனை நான் அரபு வார்த்தைகளை வாசிக்காமலேயே சொல்லிவிட்டேன். இப்பொழுது நாம் இந்த கூறிய விடயங்கள் எப்படி அரபியில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்கிறதனை பார்ப்போம். பாருங்கள். ஃபயஜிபு ஐயனா ஃபீஹி, ஃபீஹி என்றால் இந்த அல் உஸ்லூபுல் இல்மி, அறிவு ரீதியான இந்த போக்கு இதிலே கவனிக்கப்படுவது வாஜிபாகும், கட்டாயமாகும். பிஹ்தியாரில் அல்ஃபாலில் வாலிஹத்தி, தெளிவான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது. அஸ்ஸரேஹதி ஃபீமானாஹா, அதனுடைய கருத்திலே முற்றிலும் தெளிவான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது அவசியமாகும். அல் ஹாலியத்தி மினல் இஷ்டிராக்கி, இன்னும் குழப்ப, அதாவது குழம்பி வரக்கூடிய நிலைமையில கலப்புகளை விட்டும் அது ஹாலியாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இது இந்த கருத்தாக இருக்குமா, அந்த கருத்தாக இருக்குமா, இதற்கு இந்த முறையிலும் கருத்து வைக்கலாமே என்ற குழப்படி அங்கே இருக்கக்கூடாது. அதாவது கலப்புகளை விட்டும் அது ஹாலியாக கருத்து இருக்க வேண்டும். அடுத்த விஷயம், வ அன் துஅல்லஃப ஹாதிஹில் அல்ஃபாலு ஃபீ சுஹூலத்தின் வஜலாயின், இந்த வார்த்தைகள் உஸ்லூபுல் உல்மியிலே பாவிக்கப்படக்கூடிய இந்த வார்த்தைகள் ஃபீ சுஹூலத்தின் இலகுவாகவும் வஜலாயின் தெளிவாகவும் கோர்வை செய்யப்பட வேண்டும். ஹத்தா எந்த அளவுக்கு தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் தக்கூனு சௌபன் ஷஃபன் லில் மானல் மக்சூதி, நாடப்பட்ட மானாவை அடைவதற்கு மிகவும் மிருதுவான ஒரு ஆடையை போல அது ஆகிருக்கும் வரைக்கும் இலகுவாகுலையும் தெளிவுலையும் அந்த அல்ஃபால்கள் கோர்வை செய்யப்பட வேண்டும். வஹத்தா மேலும் லா தஸ்பஹ லா தஸ்பஹு முசாரன் லில்லுனூனி, சில எண்ணங்களுக்கு ஒரு பாதையாக, முசாரன் என்றால் எண்ணங்களை தூண்டக்கூடிய வேறு விதமான ஒரு வழியாக அது மாறிவிடாத வரைக்கும் தெளிவாக இருக்க வேண்டும். மேலும் வ மஜாலன் லித்தௌஜீஹி, பல விதங்களுக்கு ஒரு இடமாகவும் அது இருக்கக்கூடாது. வத்தவீலி, வேறு பல விளக்கங்கள் கொடுப்பதற்கு ஒரு இடமாகவும், மஜால் என்றால் வசீலா என்ற கருத்தையும் கொடுக்கலாம், மக்கானுடைய கருத்தையும் கொடுக்கலாம். எனவே வேறு வேறு தவீல் விளக்கங்களுக்கு காரணமாகவும் ஆகாத வரைக்கும் அது தெளிவாக இருக்க வேண்டும். வயஹ்சுனு தனஹி அனில் மஜாசி, அத்துடனே இந்த உஸ்லூபுல் இல்மி மஜாஸை விட்டும் தொலைவில் இருப்பது நல்லதாகிவிடும். அப்படி என்றால் நகல் கருத்துகள் நகல் கருத்துகள் அதிலே இருக்கக்கூடாது. நேரடியாக நாம் போத்தல் என்று சொன்னோம்னா அது போத்தலாக இருக்கணும். கிதாப் புத்தகம் என்று சொன்னால் அது புத்தகமாக இருக்கணும். புத்தகம் என்று பாவிச்சு விட்டு அதனின் மூலமாக வேறு எதையும் நாடக்கூடாது. அப்படியான நகல்களை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும். மேலும் வ முஹஸ்ஸினாத்தில் பதீஇ, ஏற்கனவே கூறிய பிரகாரம் இந்த பதி என்றொரு கலை இருக்கிறது. அந்த முஹசினாத்துல் பதி, அந்த பதியுடைய கலை சில அலங்காரங்களை ஏற்படுத்தும். அப்படியான அந்த அலங்காரங்களுடைய முஹஸ், அதாவது பதியுடைய முஹசினாத்துகளை விட்டும் இந்த உஸ்லூப் தூரமாக இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்றாங்க வயஸ்னு தனஹி அனில் மஜாசி, மஜாஸ் என்ற டூப்ளிகேட் நகல்களை விட்டும் தூரமாக இருப்பது அவசியம், அதாவது தூரமாக இருப்பது நல்லது. மேலும் முஹசினாத்தில் பதி ஃபி ஹாதல் உஸ்லூபி, இந்த உஸ்லூபுல் இல்மில பதியுடைய அலங்காரங்களை விட்டும் தூரமாக இருப்பதும் நல்லதாகிடும். இல்லாமா யஜூ மின்தாலிக அஃபன், அந்த முஹசினாத்துல் பதியில இருந்து மன்னிப்பதற்காக அப்படின்னா குறைவாக சிறிதாக வரக்கூடியதை தவிர, மின் கைரி ஐயமஸ்ஸ அஸ்லன் மின் உசூலிஹி, அதனுடைய பதியுடைய அடிப்படைகள் நின்றும் எந்த அடிப்படையையும் தொடாத நிலைமையில் கொஞ்சமாக மன்னிப்பாக வருது என்றால் அது பிரச்சனை கிடையாது. அவ் மீசத்தன் மி மீசாத்திஹி, அல்லது அந்த பதியுடைய சிறப்பம்சங்கள் நின்றும் எதையும் தொடாது வரக்கூடியதை தவிர அப்படியானவைகளை இந்த உஸ்லூபுல் இல்மில ஏற்றுக்கொள்ளப்படும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் குரான் உடைய ஆயத்தில் வருகிறது, யௌம தகூமு ஸாஅத்து யுக்சிமுல் முஜ்ரிமூன மா லபிசு கைர சாஅத்தின். அதாவது யௌம தகூமு ஸாஅத்து என்று சொல்லும் பொழுது இங்கே முதலாவது சாஆ என்ற கருத்து கியாமத்து நாளை உணர்த்துகிறது. அதாவது கியாமத்து நாள் நிறை பெறும் நாளையிலே யக்சிமுல் முஜ்ரிமூன, தவறிழைத்தவர்கள் அநியாயக்காரர்கள் சத்தியம் செய்வார்கள், மா லபிசு கைர சாஅத்தின், ஒரு மணித்தியாலமே தவிர நாங்கள் தெரிப்பட்டிருக்கவில்லை என்று. எனவே இங்கே சா ஆ சா ஆ என்று ரெண்டு தடவை வந்திருக்கிறது. இது முஹசினாத்துல் பதியை சேர்ந்தது. முதலாவது சாஆவுக்கு கருத்து வேற, இரண்டாவது சாவா சாஆவுக்கு கருத்து வேறு. முதலாவது அஸ்ஸாஅத்து என்பதனின் மூலமாக கியாமத்து நாள் நாடப்படுகின்றது. இரண்டாவது சாஆ அதே வசனத்தில் வந்திருக்கக்கூடிய இரண்டாவது சாஆவின் மூலமாக சில மணித்தியாலங்களைத்தான் நாடப்பட்டிருக்கிறது. அம்மத் தஷ்பீஹு அல்லதி யுக்ஸது பிஹி தக்ரீபுல் ஹக்காய்கி இலல் அஃஹாமி வ தௌலீஹுஹா பிதிக்ரி முமாசிலிஹா ஃபஹுவ ஃபீ ஹாதல் உஸ்லூபி ஹசனுன் மக்பூலுன். சொல்றாங்க, அம்ம தஷ்பீஹுல்லதி யுக்ஸது பிஹி தக்ரீபுல் ஹக்காய்கி, சில யதார்த்தங்களை சமீபமாக்கி வைப்பதற்கு எதை கொண்டு நாடப்படுமோ அப்படியான தஷ்பீகை பொறுத்தவரையில் அப்படின்டா என்ன இணை சொல்றாங்க, சில தஷ்பீ உவமானங்கள் கூறப்படும். அந்த உவமானங்கள் கூறப்படுறதின் மூலமாக இலகுவாக விளப்பத்துக்கு விஷயம் வந்துவிடும். ஆனால் அப்படியான விடயங்களும் வத்தௌலிஹுஹா, மேலும் அந்த ஹக்காய்கள் என்ற உண்மைகள் யதார்த்தங்களை விளங்க வைப்பதற்கு பிதிக்ரி முமாசிலிஹா, சில உதாரணங்களை கூறுவதனை கொண்டு விளங்க வைக்கும் அந்த உவமானங்களை பொறுத்தவரையிலும் ஃபஹுவ ஃபி ஹாதல் உஸ்லூபி, அதுவுமோ இந்த உஸ்லூபுல் இல்மிலே ஹசனுன் மக்பூலுன், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நல்ல விடயமா இருக்கும். வலஸ்னா ஃபி ஹாஜத்தின், எங்களுக்கு தேவையில்லை, இலா அன் நுல்கிய அலைக்க அம்சிலத்தன் லிஹாதன் நௌஇ, இந்த வகையினுடைய உதாரணங்களை உனக்கு சமர்ப்பிப்பதின் பக்கம் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. ஏனெனில் ஃபகுத்துபு திராசதி அல்லத்தி பைன யதைக், உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய அனைத்து கிதாபுகளும் புத்தகங்களும் தஜ்ரி ஜமீஉஹா, அவைகள் அனைத்தும் நடக்கிறது அலாஹாதன் நஹ்வி மினல் அசாலிபி, போக்குகள் நின்றும் இந்த வகையின் மீது நடக்கிறது, இந்த விதத்தின் மீது நடக்கிறது என்றால் இந்த உஸ்லோபுல் இல்மியில தான் அனைத்து கிதாபுகளும் இருக்கிறது. அடுத்து நாங்கள் அல் உஸ்லோபுல் அதபியை பற்றி பார்க்கவிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்ப்போம். உங்களுக்கு டவுட்டுகள் இருந்தால் கேட்டுக்கொள்ள முடியும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.